தினம்ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதினாறாவது அதிகாரம் பொறையுடைமை நூற்றி ஐம்பத்தி எட்டாவது குறள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல். இந்த குறளின் விளக்கம்: செருக்கு மிகுதியால் தீமை செய்தவர்களை தாம் தம்முடைய பொறுமை என்னும் தகுதியினால் வென்றுவிட வேண்டும். அதாவது ஒருத்தர் வந்து ரொம்ப திமிராலையும் அகங்காரத்தாலையும் செருக்காலையும் நமக்கு வந்து ஒரு தீமை செய்கிறாங்க அப்படின்னா அவரை வந்து நாம் வந்து சண்டை போட்டு பழிக்கு பழி வாங்கியோலாம் நாம் எதுவுமே பண்ண வேண்டாம். நம்மளோட பொறுமையால் அவரை வந்து நாம் ஜெயிக்கணுமா, வென்று விடணும். பொறுமையாக இருந்தோனாலே அவருக்கு வந்து அது மிகப்பெரிய தோல்வியாக ஆகிடும். இவ்வளோ பெரிய தீமையை செஞ்சும் அவர் எவ்வளோ பொறுமையாக இருந்தார்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து அது தீமையாக முடியும், நமக்கு அது அத்தனையும் நன்மையாகவே முடியுமா. செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும். நம்மளோட பொறுமையால் அது நிச்சயமாக நம்மளால் வெல்ல முடியுமா, வென்று விடணுமா. நமக்கு என்ன பெரிய, நிறைய பேர் வந்து இன்றைக்கி ரொம்ப திமிராக இருப்பாங்க. பணத்திமிரு, அதுக்கப்புறம் செல்வத்திமிரு, படிச்சுட்டோங்கிற அகங்கார திமிரு, நிறைய பேருக்கு வேறு வேறு வகையில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தகுதிகள் அதிகமாக இருக்கோ அதை திமிராகவும் ஒரு செருக்காகவும் நம்மக்கிட்ட காமிக்கும்போது நாம் அதை வந்து நம்மளோட பொறுமையால் வென்று அவருக்கு காமிக்கணுமா. ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருந்தோன்னா அவருக்கு நாம் கொடுக்குற பதிலடியே மிகப்பெரியதாக இருக்குமா. அதுவே நமக்கு வெற்றியாகவும் பண்பாகவும் அமையுமா. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். ஒருத்தர் வந்து ரொம்ப பெரிய ஆணவத்தாலையும் திமிராலையும் நமக்கு ஒரு தீமையை செய்கிறாங்க அப்படின்னா நாம் வந்து நம்மளோட பொறுமையால் அதை வந்து நிச்சயமாக வென்று விட முடியுமா. ஒருத்தர் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வள்ளுவர் எவ்வளவு அழகழகான அவரோட ஒவ்வொரு எடுத்துக்காட்டுலேயும் நமக்கு சொல்கிறாரு. செருக்கால் தப்பு பண்ணாலும் பண அகங்காரத்தால் தப்பு பண்ணாலும் நமக்கு ஒரு தீமையை செஞ்சாலும் நம்ம பொறுத்து போனால் நமக்கு அது மிகுந்த பண்பாகவும் நமக்கு வாழ்க்கைக்கு உயர்வாகவும் அமையும்.